ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ, அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனத்தில் வஞ்சம் இல்லையோ, அவர் பேறு பெற்றவர். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம். ஆண்டவரே, நீரே எனக்கு புகலிடம்.